கெட்ட ஆத்மா வந்து சொந்தக்காரங்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்காச்சி இறந்து போனால் திரும்பி அவங்க ஒரு பேய் மாதிரி வந்துட்டு பிடிச்சிட்டு வேதனை கொடுப்பாங்க. மனிதனு கண்ணுக்கு நாய் கண்ணுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ படிச்சிட்டாலும் எவ்வளவோ ஜென்ரேஷன் வந்துட்டாலும் அதுக்கு இருக்கிறத சக்தி நம்மளுக்கு கிடையாது.
Meriba paneer soda. I trust Meriba.
ஒரு ஆத்மக்கு ஒரு ஆசை தீராது இறந்த போனால் அவங்க வந்து மனதினுக்குள்ள ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இந்த மாதிரி வந்து ஒரு பெண் இறந்து போயிடுச்சுன்னா ஆணு கூட வந்து வார்டுக்குள்ள வரும். அவங்களுக்கு யார் யார் பிடிக்குமோ அவங்க உடம்பு மேலே போய் அது 5 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 1 வருஷமோ 6 மாசமோ 3 மாசம் இருந்துட்டு அதுக்கு என்னென்ன வேணுமோ பண்ணி நம்ம வந்து அந்த டைம்ல வந்து தூக்கத்தில் கத்துறது. ஆனால் அந்த சவுண்டு யாருக்கும் கேட்காது. பக்கத்தில் ஹஸ்பண்ட் இருந்தாலும் பசங்கள் இருந்தாலும்.
Hi, this is Vijay Rakshaya பார்த்து Reflect ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். டெய்லி ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம pilli suniyam eval, குடும்ப பிரச்சனைகள், குழந்தையின்மை, குடும்பத்துல நடக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு எப்படி நம்ம வந்து தீர்வு காணலாம், நம்ம ஃபேமிலியில எப்படி ஹாப்பியா இருக்கலாம் அப்படிங்கிறத தொடர்ந்து நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு அந்த வகையில நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் ஸ்ரீ karumariamman ஜோதிட நிலையம், ஸ்ரீ கே ஐயப்பராஜு அவர்கிட்ட தான் வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம் அம்மா.
இப்போ ஒரு சிலர் குடும்பங்கள்ல வந்து யாராச்சும் ஒரு குடும்ப உறுப்பினர்கள் இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்ப உறுப்பினர்கள் இறந்தாங்க இல்லையா, அவங்களே வந்து பேயா இல்ல ஆன்மாவா அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்கள பயமுறுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பாக இருக்கம்மா.
அது எப்படி அவங்க குடும்பத்துல இருக்கிறவங்களே அவங்கள வந்து அப்படி பயமுறுத்துவாங்க? அதுக்கான
அம்மா, ஒரு ஆளுக்கு ஒரு ஆள் பிடிக்கல. அவங்க வந்து அண்ணனா இருந்தாலும் தம்பியா இருந்தாலும் இல்லை சொந்தக்காரன் இருந்தாலும் ஒரு ஆள் இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்க ஆத்மா போனால் மேலுக்கு போகணும், இல்லைன்னா ஒரு சைத்தான மாதிரி ஒரு குட்டி சைத்தான மாதிரி தயாராகும். கிட்ட ஆத்மா. அந்த ஆத்மா என்ன பண்ணுவோன்னா யாருக்கு பார்த்தா பிடிக்காதோ அவருன்னு போய் பிடிக்கும். பிடிச்சிட்டா அவருக்கு வந்து பண பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வரும். நிறையா பேருக்கு வந்து என்னன்னா, நானும் கண்ணால் பார்த்துருக்கேன். நம்ம வந்து தம்பி, சித்தப்பாவோட பையன் தம்பி, அவர் வந்து கொஞ்ச நாள் நல்லா தான் இருக்கிறாரு. அப்புறமா என்ன நடந்தது தெரியாது. அவர் நல்லவர், அவர் வந்து யாருக்கு கெட்டது செஞ்சதே இல்லை. தானாவே கொஞ்ச நாள் வந்து கொடுக்கறது, பொண்டாட்டி நடுக்கிறது, கை அது என்ன சொல்லுவாங்க அறுத்துக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் பிஹேவியர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அறுத்துக்கிறதா?
சித்தப்பாவோட பையதான். நான் வந்து 4-5 வாட்டி பார்த்துருக்கேன். பார்த்து வந்து 4-5 கோயில்களில் போய் காமிக்கும் போது வந்து கொஞ்சம் இருக்குது, இதுக்குள்ள வந்து ஆத்ம இருக்கானே. அப்போ கோயிலில் கூட நம்ம சும்மா போகும்போது சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு என்னவோ செஞ்சுட்டு கூட நான் எடுத்தாச்சு. நானே அதுக்கு பூஜை போட்டுட்டு அவரை உட்கார வச்சு பூஜை போட்டுட்டு அந்த தீய சக்தினே கெட்ட ஆத்மனே பிடிச்சிட்டு வச்சியாச்சு. என்ன எதுக்குனாலும் வந்துருச்சுன்னா, இவரனா எனக்கு பிடிக்காது, இவருக்கு எனக்கு வந்து நிறைய வாட்டி சண்டை ஆயிடுச்சு. அந்த மாதிரி அந்த கெட்ட ஆத்மா வந்து சொந்தக்காரங்கள், அண்ணன் தம்பி, அக்கா தங்காச்சி இறந்து போனா திரும்பி அவங்க ஒரு பேய் மாதிரி வந்துட்டு பிடிச்சிட்டு வேதனை கொடுப்பாங்க. இது 100% உண்மை, நான் பொய்ய சொல்றது இல்லை, நான் கண்ணால பார்த்துருக்கேன். இது இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இப்போ கூட நடக்குது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து ரீசெண்டாக நேற்று கூட ஒன்று இந்த இடத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி இல்லைம்மா, நிறையாவே இருக்கு. ஆத்மங்களுக்கு கூட மனிதனும் பார்த்தாலும் வந்து பிரச்சனை கொடுக்கணும் பார்க்குது. அந்த மாதிரி நாடுல நம்ம இப்போ வாழ்றோம்.
இப்போ ஒருத்தவங்க நல்லதெல்லாம் செஞ்சுட்டு தான் இறந்து போறாங்க அப்படின்னா அவங்களுடைய ஆன்மா எங்க போகும் இறந்ததுக்கு அப்புறமா?
அம்மா, உன்னோட கேள்விக்கு வந்து பதில் எப்படி இருக்குன்னா, யார் இறந்துட்டாலும் அது போகிறது வந்து மேலதான் போகும். ஆனா அதில் நல்லது செஞ்சுட்டு ஆள் இருப்பாங்களம்மா, நல்ல காரியங்கள், நல்ல பூஜை, நல்லது அவங்க செஞ்சாலும் மட்டும் கடவுள்கிட்ட போய் சேரும். அவங்களுக்கு மறுஜன்மம் கிடையாது, மறுபிறவி கிடையாது. இந்த கெட்டது செய்வாங்கல்ல, இந்த கெட்டது வந்து கொள்ளடிக்கிறது, ஒரு ஆள் வந்து சும்மா சும்மா திட்டுறது, எப்போ பார்த்தாலும் வீட்டில் அம்மானே அப்பானே தங்காச்சினி அடிக்கிறது, இந்த மாதிரி ஆள் கொஞ்ச நாளுக்கு அப்புறமா இறந்துட்டு அவங்க வந்து ஒரு பேய், ஒரு பிசாசி, ஒரு பூதம் மாதிரி தயாராகி காற்றுல சுற்றிக்கிட்டே இருக்கும். காற்றுல சுற்றி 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 லாஸ்ட்டுக்கு அதுக்கு வந்து ஒரு பசி ஸ்டார்ட் ஆகும். பசி வந்து அப்பப்போ ஆளுங்களை மேலே கூட சேரும். அது ஆளுங்களை மேலே வந்து சேரி அதுக்கு என்னென்ன வேணுமோ நல்லா சாப்பிட்டுட்டு அந்த பசி தீரனாக்கு அப்புறமா வெளியே போகும். இல்லை தீரலைன்னா அது அவர் கூட உடம்புக்குள்ளே வந்து ஜெர்னி பண்ணும். அது வந்து அந்த ஆத்மாக்கு வந்து இவருக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சுன்னா அது அவரு உடம்புக்குள்ளே இருக்கும். அப்புறமா அதனால உடம்பு கூட ஒரு பாதிப்பு ஏற்படும், உயிர் கூட போயிடும். கொஞ்சம் வருஷமா போய் 2-3 சின்ன சின்ன வந்து ஒரு காற்று வந்து என்னன்னா 2 நாள் 3 நாள் 4 நாள் இருந்துட்டு போவாங்க, வெளியில போவோம், மறுபடியும் வேற ஆளும் பிடிப்பாங்க, வேற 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 அப்புறம் மாற்றிக்கிட்டு போவாங்க.
இந்த காத்துன்னு சொல்லுவாங்களே அதுவா?
ஆமாம், இந்த காற்று செத்து போனவங்க என்ன ஆகிடும், அந்த ஆத்ம காற்று மூலமாக மாறும், இல்லை தீய சக்தி மூலமாக மாறும், இல்லை நல்லது மூலமாக மாறும். நல்லது செஞ்சவங்க அவங்க வந்து கடவுள்கிட்ட சேரும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுதான் சூக்ஷ்மம்லோ மோட்சம்.
ஓகே, இப்போ மனித பிறவிகளுக்கு மேக்சிமம் இந்த இறந்து போறவங்களுடைய ஆன்மா வந்து பேயா மாறினா வந்து அவங்க கண்ணுக்கு தெரியாது இல்லையா? ஆனா இந்த நாய்களுக்கு, விலங்குகளுக்கு, பூனைகளுக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றாங்க. அது எப்படி தெரியும்? அவங்க அந்த அந்த உயிரினங்களுக்கு மட்டும் தெரியறதுக்கான காரணம் என்ன?
அம்மா, இந்த நாய்க்கு, இந்த மாடுக்கு, ஆடுக்கு இது வந்து கடவுள் கொடுத்த ஒரு வரம். எதுக்குன்னா மனிதனு கண்ணுக்கு நாய் கண்ணுக்கு ரொம்ப வித்தியாசம் இருக்கும். நம்ம வந்து எவ்வளோ படிச்சிட்டாலும் எவ்வளவோ ஜென்ரேஷன் வந்துட்டாலும் அதுக்கு இருக்கிறத சக்தி நம்மளுக்கு கிடையாது. நாய் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிட்டா கத்தும். நைட்டு நைட்டு வந்து நாய்ங்கள் வந்து ஓன்னு கத்தும். அப்போ வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சூக்ஷ்ம வந்து பிச்சாச்சு, பிரம்ம ராட்சாசி, மோகினி சத்து போனவங்க வந்து ஒரு பிரேதாத்தம் வந்து அப்படியே சுத்திக்கிட்டு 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 அது வந்து மனிதர் கண்ணுக்கு தெரியாது. அந்த இடத்துக்கு மனிதர்களை போவாங்க வருவாங்க தெரியாது. இந்த நாய் புரியுதம்மா, இந்த பூனை அந்த நைட்டில் போகும்போது வந்து கண்ணுக்கு தெரிஞ்சிட்டா வந்து அப்பப்போ பூனை சவுண்டு நைட்டில் கேட்கும். அது வந்து நிறைய பேர் கேட்காது, அது கவனமாக கேட்டால்தான் தெரியும். ஆனால் இது வந்து பகவானுக்கு கொடுத்த ஒரு கட்டாட்சம் வந்து இந்த நாய், பூனை, மாடு, ஆடு, இந்த மூகஜீவன் சொல்லுவாங்க, அதுக்கு வந்து பேச்சு இல்லை. புரியுதம்மா? அந்த மாதிரிக்கு வந்து அது ஒரு சக்தி, கடவுள் கொடுத்த சக்தி.
இப்ப இந்த பேய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சுடுகாடுல தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? சுடுகாடுல தான் பேய் இருக்குமா?
ஆமா அம்மா, ஒரு மனிதனை சத்து போனா போறது எங்க? சுடுகாட்டுக்கு. சுடுகாட்டுக்கு போனா கட்டலில் போட்டுட்டு ஒரு மனிதன் வந்து புதைச்சிடுவாங்க. ஒரு மனிதன் சாலா அவங்க கேஸ்ட் பட்டு எரிஞ்சிடுவாங்க. அந்த ஆத்மை வந்து ஒன்றும் ரெண்டு வந்து சுடுகாட்டு பக்கத்தில் வந்து அதிகமாக சுத்தாது. எப்போ ஒரு டைம் அப்படி வந்து அப்படி போகும். ஆனால் மக்களுக்குள்ள வந்து சுத்தும், மக்களுக்குள்ளதான் அதிகமாக சுத்தும்.
மக்கள் கூட தான் அதிகமா இருக்கும்ன்றீங்க.
எதுக்குன்னா நிறையா பேய் பிசாசு எப்படின்னா ஆத்மா வந்து ஒரு ஆசை தீராத, ஒரு ஆத்மக்கு ஒரு ஆசை தீராத இறந்த போனா அவங்க வந்து மனதினுக்குள்ள ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ இந்த மாதிரி வந்து ஒரு பெண் இறந்து போயிடுச்சுன்னா ஆண் கூட வந்து பாடிக்குள்ள வரும். ஒரு ஒரு ஆணும் சத்து போனால் ஒரு பெண்ணு பாடிக்குள்ள வரும். இந்த மாதிரி வந்து இந்த சூக்ஷ்மம் అనేది ரொம்ப பவர்ஃபுல் ஆனது.
நானும் கூட நிறையா வந்து டிவியில் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நிறையா மூவிஸில் பார்த்துக்கிட்டே இருக்கேன், நிறையாவே எடுக்கிறாங்க. இப்போ இது இப்போ வந்து சும்மா ஏதோ காட்டுறது கிடையாது. இது பூர்வீகத்துல இருந்து இது வந்துக்கிட்டே இருக்கு. அதை வச்சுதான் டிவி, படம், மூவி வெளிநாடுல கூட எடுக்கிறாங்க இதெல்லாம்.
ஓகே, நீங்க சொல்றது எப்படின்னா இந்த பேய் பிசாசெல்லாம் டிவியில காட்டுறதுலாம் சும்மா கிடையாது, ஆல்ரெடி பார்த்துட்டு பண்றதுன்றீங்க.
ஆமா, அது பூர்வீகத்துல இருந்து புரியுதம்மா இது வந்துகிட்டு இருக்கு. இது இருக்கிறது உண்மை. ஆனா இது ஸ்வசானம்ல சுடுகாட்டுல வந்து சாதாரணமா இருக்காது. இது ஜனங்களுக்குள்ள வந்து டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுக்கு என்னென்ன ஆசை வேணுமோ அது அப்படியே பாடிக்குள்ள வந்துட்டு அது எத்தனை நாள் இருக்கணுமோ, எவ்வளோ என்னென்ன சாப்பிடணுமோ அந்த ஆசை தீரனுக்கு ஆன அப்புறமா அது வந்து பரலோகம். பரலோகம்னா மேலுக்கு போயிடும்.
இப்போ ஒருத்தர் ஆன்மா இறந்து போயிருது அப்படின்னா நிறைய இடங்கள்ல சுத்தும்னு சொல்றீங்க. அதுவும் குறிப்பா மனிதர்களுக்கு மத்தியில தான் அதிகமா சுத்தும்னு சொல்றீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எப்படி அதை உணர்வீங்க? உங்களுக்கு தெரியுமா அது?
நம்ம பேசிக்கிட்டே இருக்க இந்த நொடியில, நம்ம பேசிக்கிட்டே இருக்க இந்த நொடியில பல ஆத்மங்கள் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் நம்ம பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கு. தெரியுமா உங்களுக்கு?
இப்ப நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது நம்ம பேசிட்டு இருக்க இந்த இடத்துல கூட பல ஆன்மாக்கள் இருக்குன்றீங்க.
கண்டிப்பா. அதுல நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது.
இப்ப ஆன்மாக்கள்லயே வந்து நல்ல ஆன்மாக்கள் இருக்கு, கெட்ட ஆன்மாக்கள் இருக்கு.
கண்டிப்பா ஆக்ரோஷமா இருக்கிறது ஆத்மங்களும் இருக்கும், இல்ல சாந்தரமா இருக்கிறதா ஆத்மங்கள் இருக்கும். சாந்தரம் இருக்கிறது வந்து அது வந்து நல்ல ஆத்மங்கள், அது ஒன்றும் பண்ணாது.
ஓகே,
ஆக்ரோஷமா இருக்கிற ஆத்மங்கள் தான் அது உடம்பு மேலுக்கு வந்துட்டு அவங்களுக்கு யார் யார் பிடிக்குமோ அவங்க உடம்பு மேல போய் அது 5 வருஷமோ 2 வருஷமோ 3 வருஷமோ 1 வருஷமோ 6 மாசமோ 3 மாசம் இருந்துட்டு அதுக்கு என்னென்ன வேணுமோ பண்ணிட்டு போவாங்க.
நம்மள சுத்தி நிறைய ஆன்மாக்கள் இருக்குன்றீங்க. இப்ப இங்க இருக்கிற கூடிய ஆன்மாக்கள்லாம் நல்ல ஆன்மாக்களா இல்ல தீய ஆன்மாக்களா?
ஆமா, அதில் ரெண்டுமே இருக்கு. தீய ஆன்மங்கள் இருக்குது, கிட்ட ஆத்மத்துல இருக்குது.
நம்ம பேசுறத கேட்டுட்டு தான் இருக்கு.
ஆமா,
அதனால நமக்கு எந்த ஆபத்தும் வராதா?
நான் இருக்கலாமா இந்த இடத்துல? இந்த இடத்துல நான் இருக்கிறது வரைக்கும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. எதுக்குன்னா இதெல்லாம் வந்து அம்மாவோட ஆசீர்வாதம் பண்ணி அஷ்டகிரக நிபந்தனம் பண்ணி எத்தனோ ஆத்மங்களெல்லாம் வரும். ஆனால் இந்த இடத்துக்கு வந்து நான் இன்னும் உன்னை யாருன்னே பாதிக்க கொடுக்காது. ஆமா, இந்த இடத்துல வந்து நான் கட்டு போட்டு வச்சிருக்கேன்.
இப்படி பல இடங்கள்ல இருக்கு. ஓ,
ஆமா, இந்த வந்து வாசப்படி தாண்டி ஆத்மங்கள் வந்தாலும் கூட அதோட பவர் இந்த இடத்துல வேலை செய்யாது. ஆனா பார்க்கும், அப்படியே ஆக்ரோஷம் எல்லாம் பார்க்கும், எல்லாம் கேட்கும், ஆனா ஒன்றும் பண்ணாது.
இப்போ நிறைய பேருக்கு தூக்கத்திலேயே வந்து இந்த பேய் அழுத்துறது அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்றாங்க.
ஆமா
என்னை சுத்தியும் என் சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க.
ஆமா
உண்மையிலேயே இந்த பேய் அழுத்துறதுன்னா என்ன? அது என்ன கான்செப்ட் ஃபர்ஸ்ட்?
ஆமா. இப்போ நீங்க சொல்றது வந்து இது கான்சியஸ் கிடையாது, இது உண்மை. அது என்ன பண்ணுவோன்னா, ஒரு டைம்ல ஒரு மனிதன் மேல வந்து கனவுள் ரூபமா வரும். என்னது?
ரூபமா.
கனவு ரூபமாக வந்துட்டு அந்த கனவுல ஒன்று நிஜமாவே வந்துட்டு அவங்களுக்கு வந்து பாதிப்பு கொடுக்கும். கழுத்து வந்து பிடிச்சி இந்த மாதிரி பண்ணுறது, நம்ம வந்து அந்த டைமில் வந்து தூக்கத்தில் கத்துறது. ஆனால் அந்த சவுண்டு யாருக்கும் கேட்காது. பக்கத்தில் ஹஸ்பண்ட் இருந்தாலும் பசங்கள் இருந்தாலும் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் அது வந்து கழுத்து பிடிச்சிட்டு இது ப்ரெஷ் பண்ணும்போது வந்து மனசுக்குள்ளே வந்து ஒரு பயமும் உண்டாகிட்டு கண்ணில் இருந்து தண்ணி வரும். எல்லாருக்கிட்ட வந்து கத்தும் போது யாருமே வரலையே அந்த பயம் கூட வரும். இந்த மாதிரி நான் ரீசெண்டாக நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன். இதே கேள்வி வந்து நான் சொன்னது வந்து அவங்க சொன்ன வச்சுது, அவங்க சொன்னதான் நான் இப்போ உங்ககிட்ட நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய இடத்துல நடந்தது. நிறைய ஆத்மங்கள் வந்து அப்பப்போ அது எதுக்கு வருமோ தெரியாது, எதுக்கு அந்த மாதிரி பண்ணுமோ தெரியாது. இந்த மாதிரி நான் நிறையாவே கூட செக் பண்ணியாச்சு. அது இருக்கிறது உண்மை, நடந்தது உண்மை, அது இது கரெக்டாக அது. ஆனாலும் அதனால பயப்படவும் தேவையில்லை. அதுக்கு வந்து நான் இருக்கேன். அந்த மாதிரி யாருக்குன்னு பிரச்சனை இருந்தாலும் ஒரே ஃபோன் கால் சொல்யூஷன் நம்மக்கிட்ட, அவ்வளோதான்.
இப்ப இந்த பேய் அழுத்துறதுனா என்ன அப்படிங்கிறதுக்கான சில கிளாரிஃபிகேஷன்லாம் கொடுத்துருந்தீங்க.
கண்டிப்பா.
இதை தாண்டி உங்ககிட்ட நிறைய பேர் வந்து பேய் பிடிச்சோ இல்ல சில பாதிப்புகளால வந்திருப்பாங்க.
ஆமா.
அவங்களுக்குலாம் நீங்க எந்த மாதிரி எத்தனை நாள்ல தீர்வுகள் வந்து கொடுக்குறீங்க?
அம்மா, இந்த ஆத்மங்கள் பிடிச்சிட்டு அது பாதிப்போட ஃபஸ்ட்டு இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. நிறைய இடத்துக்கெல்லாம் போய் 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 இந்த பாபா, அப்புறம் கோயில், அப்புறம் சர்ச்சு, அப்புறம் மசீது, இதெல்லாம் போய் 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 இந்த இடத்துக்கு வருவாங்க. கடைசியில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து அங்கே சால்வ் ஆகிடும். சின்ன சின்ன ஆத்மங்கள், சின்ன சின்ன பிரச்சனைகள் அங்கே சால்வ் ஆகிடும். எதனா பெருசாக இருந்தாதான் அது போகவே போகாது. கோயிலுக்கு போனாலும் போகாது, சர்ச்சுக்கு போனாலும் போகாது, மசீதுக்கு போனாலும் போகாது. புரியுதாம்மா? அந்த மாதிரி ஆத்மங்களை கூட குட்டி சைத்தான ஆத்மே, புரியுதாம்மா? இந்த ரத்த காட்டேரி ஆத்மே, பில்லு சூன்யம் ஆத்மே, நிறைய பேர் பண்ணது ஏவல் இருக்கும். அது இல்லாத இந்த ஆத்மங்களோட வந்து பிடிக்கும்.